நான் ஸ்லோ பண்ணிக்கிறேன்.
மலை தெரியுதா மக்களே? அதான் மலை.
லைட்டுங்களெல்லாம் நிறைய ஆஃப் பண்ணியிருக்கான்.
பிரம்மோற்சவம் முடிஞ்சிருச்சு. ஸோ லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. சீரியல் பல்ப் எல்லாம் செம்மையா இருக்கும். இந்த மாதிரி பிளைனா நான் வந்து பார்த்ததே இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம் பிளைனா பார்க்குறேன். ஒரு வருஷம் வந்திருக்கோம் பிளைனா. அந்த வருஷம் பிடிக்காததுனால பிரம்மோற்சவமே தான் இனிமே, பாக்கி எந்த ஒரு இதுவும் வர்றதில்லைன்னு முடிவு பண்ணிட்டு வந்தோம். இன்னைக்கு அதுவும் இல்லை. இங்கே ஒரு பாரு சரியான சின்ன சின்ன சிரிப்பு.
என்ன பண்றானுங்க
ஏ கருடு, என்னது கருடு? திருப்பதி, கீழ் திருப்பதி. இப்படிதான் வருவோம் முன்னாடிலாம். இல்ல இந்த இந்த வழியில தானே வருவோம்.
அந்த வழியில பேக்கு எல்லாம் எடுத்து ரெடி ஆகுங்க.
ஏறலாம் ஏறலாம். இதான் டோல்கேட். டோல்கேட் என்னடா இவ்வளோ நிக்குது?
அதெல்லாம் நிக்க அவங்க எல்லாம் விஐபி டிக்கெட் எடுத்து ரெடியா இருப்பாங்க. பாமர மக்கள் எல்லாம் எல்லாம்
சொர்க்கமே போனாலே நீ போனாலே என் வாழ்நாள் அர்த்தமே. சின்ன சின்ன சிரிப்பின் சிறகடித்தா நீ இதயத்தை திருடி கொண்டாய். பின்னாடி பிளைனா தான் இருக்கும். போந்த. ஓ அங்க விடலையா? பிளைனா தான் இருக்கு.
எல்லாம் வந்தா ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் எல்லாம்.
ஆ போ. செக்கிங்
இதுக்கப்புறம் அந்த சவுண்டை பாரு.
போ முன்னாடி. Checking Tirupati entrance checking. கார்லாம் entrance. டிவிக்கு ஆ டிவிக்கு கொடி பிரிக்க சொல்லியிருக்காங்க திருப்பதியில். திருப்பதியில் டிவிக்கு. ஸோ செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு
எல்லாம் பாரு கூட்டம். இதுல இங்கெல்லாம் போலீஸ் உட்காந்து பயங்கரமா செக் பண்ணிருந்தாங்க. எல்லாம் முடிச்சிட்டாங்க. இங்க எங்க பாத்ரூம் இருக்கும் மாதிரி.
ஆமாம், கூட்டம் குறைஞ்சிருக்கு. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமலை வாழும் சீனிவாசா, ஏழுமலை வாசா. திருப்பதி திருமலை ஏறிக்கொண்டே இருக்கிறோம் மக்களே. இப்போதான் ஸ்டார்ட் பண்ணோம். செக் செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகுமா? ஆகும், பதினஞ்சு நிமிஷம் ஆகும்.
அரை மணி நேரத்துக்கு மேல ஆகும்.
I think so half an hour ஆகும்.